அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பெரும் மதிப்புக்கும் பேரன்புக்கும் உரிய உலமா பெருமக்களே, இங்கே இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்க நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அறிவுத்தாகத்தோடு குழுமி இருக்கின்ற என் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, இந்த மாநாட்டில் என்னை பேசுவதற்கு அழைத்த பொழுது, பொதுவாக இஸ்லாமிய இயக்கம் என்றாலே நல்ல சிந்தனா சக்தி கொண்ட மக்கள்தான் அதனோடு இணைவார்கள். எனவே இந்த மாநாட்டுக்கு அறிவுத்தாகமுடைய மக்கள் வருவார்கள். எனவே அவர்கள் மத்தியில சமுதாய எழுச்சிக்காக, இஸ்லாமிய எழுச்சிக்காக தேவையான கருத்துக்களை நம்மால் பதிவு செய்ய முடியும் என்கின்ற ஒரு காரணத்தால் தான் நான் அதை ஏற்றுக்கொண்டேன். எனக்கு தந்திருக்கிற தலைப்பு வளமான இந்தியாவிற்கு ஆலிம்களின் பங்களிப்பு. இப்போ ஒரு விஷயம், அதாவது நான் சின்ன வயதில் பாக்கியாத்தில் ஓதிக்கொண்டிருந்த பொழுது, ஒன்றாவது ரெண்டாவது சமுதாயத்தில் இருக்கும் பொழுது ஒரு புத்தகத்தை பார்த்தேன். அந்த புத்தகத்துடைய பெயர் வந்து I F T வெளியீடு. அதில் என்ன எழுதியிருந்தார்கள் அந்த புத்தகத்தின் தலைப்பு என்று கேட்டால், தேச சமுதாய புத்தமைப்பில் Jamaat-e-Islami-Hind. அதனுடைய யார் அந்த உரையை ஆற்றியது என்று பார்த்தால், மௌலானா அபுல்லைஸ் நத்வி என்ற ஒரு மிகப்பெரிய ஆலிம், ஒரு பெரிய ஜெயண்ட் இன்டலெக்சுவல் என்று சொல்வார், ராட்சத அறிவுஜீவி. அப்படிப்பட்ட ஒரு அதை பேசியிருந்தார். பொதுவாக நத்வா நத்வி என்றாலே எனக்கு ஒரு பெரிய ஆர்வம். நத்வாவின் மீதும் அலிமியான் அவர்கள் மீதும் அந்த நத்வி நத்விகள் என்றாலும் எனக்கு ஒரு பெரிய பிரியம். ஒரு ஒரு நத்வி ஒருவர் பேசியிருக்காரே என்று நான் படைத்தேன் படித்தேன். படித்து பார்த்த பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளவு தூர நோக்கான ஒரு சிந்தனை, தொலைநோக்கான சிந்தனை, எவ்வளவு அழகாக இந்தியாவை எப்படி நம்ம புத்தமைப்பது, அதில் முஸ்லிம்கள் எந்த மாதிரி பங்கு கொள்ள முடியும், எப்படிப்பட்ட அப்படின்னு அவன் எழுதியிருக்க, அதில் பேசியிருக்கார் மௌலானா அவர்களுடைய பேச்சு. இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப, உலமாக்கள் என்றால் பொதுவாக நாட்டை பற்றி பேச மாட்டார்கள், பொதுவாக அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அறிவு, அந்த சிந்தனைபூர்வமான விஷயங்களை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மார்க்கத்தை சொல்லுவார்கள். இப்ப என்னை உருவாக்கியவர்கள் தான் யாரும் பிரபலமானவர்கள் இல்லை, ஆனால் அவர்கள் தான் அல்லாவின் அருள் பெற்ற இறைநேசர்கள். பி எஸ் பி ஜைனுலாபிதீன் பிஎஸ்பி ஜைனுலாபின் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி எங்கள் குடும்பத்தின் ஞானத்தந்தை. நாங்கள் அவரை ஞானத்தந்தை என்று தான் அழைப்போம். எங்கள் குடும்பத்தில் எல்லா பிரச்சனைக்கும் அவர்கள் தான் ஈடு கொடுப்பார்கள், சமாதானப்படுத்துவார்கள், எங்களுக்கு எங்களுக்கு மத்தியிலே அமைதியை ஏற்படுத்துவார்கள். என்னை நான் வேறு ஒரு மதரசாவுக்கு போவதற்காக இருந்த நேரத்தில் மதீனா யூனிவர்சிட்டிக்கு போக வேண்டும் என்பதற்காக என்னை கூப்பிட்டு, போகக்கூடாது, நீ பாக்கியாத்தில் தான் ஓத வேண்டும், ஆலா ஹசரத்துடைய பரக்கத் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தடுத்து நிறுத்தியவர்கள். நான் அதை வந்து எனக்கு நஷ்டமாக கருதவில்லை, அதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதி. ஏன்னா ஆலா ஹசரத் என்பவர் ஒரு தென்னாட்டு பேரொளி. அந்த தென்னாட்டில் இன்றைக்கு நடந்திருக்கிற எல்லா பிரச்ச இது மார்க்க முயற்சிகளுக்கும் அவர்கள் தான் அடிப்படை. எந்த ஒரு நிஸ்வான் எடுத்துக்கிட்டா, எந்த ஒரு மதரசா எடுத்துக்கிட்டா பாக்கியாத்துடைய இதுதான், அதெல்லாம் எல்லாமே பாக்கியாத்திலிருந்து வந்தவர்கள் தான் எல்லாம். அப்படிப்பட்ட அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நானும் ஏற்றுக்கொண்டு நான் படித்தேன். அதனுடைய விளைவு மிக நன்றாக இருந்தது. அதாவது நான் பயாமே இன்சானியத் என்று அழைக்கப்பட்ட அலீமியான் அவருடைய இயக்கத்தில் சேர வேண்டும் என்று மிகவும் முயற்சித்தேன், முயற்சி செய்தேன். ஆனால் அந்த நேரத்தில் அலீமியான் அவர்களுக்கு நான்கு முக்கியமான தளபதிகள் அவருடைய வலக்கரமாக இருந்தவர்கள் இறந்துவிட்ட காரணத்தால் அவர்களால் அந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. எனக்கு களம் வேண்டும், எப்படியாவது இஸ்லாத்திற்காக நாம் பாடுபட வேண்டும், இஸ்லாமிய இலக்கியங்களை தமிழில் கொண்டு வர வேண்டும், எனக்கு பிளாட்ஃபாரம் இல்லை. அந்த பிளாட்ஃபாரத்தை IFT கொடுத்தது. அதை நன்றி கடனோடு நான் இன்றைக்கு நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். எந்த அபுல் ஹசன் அலி எங்களுடைய அண்ணன்கள் எல்லாம் படித்தவர்கள், அவர்கிட்ட காட்டி நான் பெருமைப்பட்டுக் கொண்டே இருந்தேன். இந்த புத்தகத்தை படியுங்கள், பாருங்கள், எவ்வளவு அழகாக பேசியிருக்கிறார் என்று, எவ்வளவு அறிவுஜீவித்தனமாக பேசியிருக்கிறார், எவ்வளவு அறிவுஜீவியாக இருக்கிறார் என்று பாருங்கள். மௌலானா அப்துல் அசீஸை என்னுடைய தமையனார் சந்தித்து அவரை பார்த்துவிட்டு என்கிட்ட வந்து சொன்னார், மௌலானா அப்துல் அசீஸ் ஆந்திரா Tamil Nadu ரெண்டுத்துக்குமே அமீர் ஹல்காவாக இருந்தவர். அவர் வாக் இது வர்றார் பாக்கியாத் கல்லியில, பாக்கியாத் தெருவில் அவர் பையன் அவர் பேசப்போகிறார் என்றால் நான் உடனே என்னுடைய பிரின்சிபால் அப்துல் ஜப்பார் போய் கேட்பேன். இரவு நான் கேட்டுவிட்டு வருவதற்கு எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு அனுமதி கொடுங்கள், ஏன்னா ஒன்பது மணியோட கேட்ட முடிவாங்க. அந்த மாதிரி வந்து அவர் அந்த அளவுக்கு அவருடைய அந்த அறிவுபூர்வமான சிந்தனைபூர்வமான விஷயங்களை நான் விரும்பி இருந்தேன். அதனால அந்த அப்படிப்பட்ட அபுல் அந்த அபுல் லைஸ் நத்வியை நானே சந்திப்பேன், அவருடைய பேச்சுகளை எல்லாம் நானே தமிழில் மொழிபெயர்ப்பேன் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு நெருக்கமாக பழகி அவ்வளவு என்னிடத்தால் எனக்காக துவா செய்யும் எல்லாரும். மசீஹுல்லா கான், அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி ஹலீஃபா இரண்டு முறை பாக்கியாத்துக்கு வந்தார். இரண்டு முறையும் அவருடைய கையை பிடித்து துவா கேட்டிருக்கிறேன், முத்தமிட்டிருக்கிறேன். அதே மாதிரி காரி தையீப் சாப் மூன்று முறை நான் ஓதி கொண்டிருக்கும் போது மூன்று முறை வந்தார் பாக்கியாத்துக்கு, அப்பொழுது கையை பிடித்து முத்தமிட்டு துவா கேட்டிருக்கிறேன். P S K Mohammed Ibrahim Baqavi, S S Abdul Qadir Maulana, E M Abdul Rahman Baqavi, அத்தனை பேரையும் நான் பார்த்தவர்கள் கையை முத்தமிட்டவர்களுக்கு நான் துவா கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி எத்தனை பேர் அலிமியானவர்களை பல தடவை நான் சந்தித்தேன் லக்னோ போகாமலே Tamil Nadu க்கு வந்து. ஆனால் எனக்கு களம் இல்லை. அந்த களத்தை யார் கொடுப்பார்? அவருடைய I F T எனக்கு அந்த களத்தை கொடுத்தார். நான் என்னை இந்துக்கள் மத்தியிலே பேச வைத்தார்கள், என்னை கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பேச வைத்தார்கள், என்னை பல பேர் மத்தியிலே கொண்டு போய் அறிவுஜீவிகள் மத்தியிலே, படிப்பாளிகள் மத்தியிலே பேச வைத்தார்கள். அப்பொழுதுதான் எனக்கு எப்படி பேச வேண்டும், யார் யாரிடத்திலே எப்படி பேச வேண்டும் என்று எனக்கு தெரிந்தது. இதையெல்லாம் இது ஒரு இதை நன்றிக்கடனாக நான் நினைவு கூறுகிறேன். மல்லம் இஷ்குரின் நாச லம் யஷ்குரில்லா. மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவனாக இருக்க முடியாது. சிந்தனைகள் மாறுபடலாம். நான் ஜமாத்தே இஸ்லாமியில் இல்லை, நான் ஜமாத்தே இஸ்லாமியின் உறுப்பினரும் கிடையாது, புரியுங்களா? நான் ஜமாத்தே இஸ்லாமியின் எந்த அமைப்பிலும் இல்லை. ஆனால் ஒரு ஆக்கப்பூர்வமான பணி நடக்கிறது என்றால் அந்த பணிக்கு உண்மையான முஸ்லிம்கள் கட்டாயம் ஆதரவு கொடுக்க வேண்டும், ஆலிம்கள் ஆதரவு கொடுத்து கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளவு பெரிய ஒரு புதிய உலகத்தை எனக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். தீவிர கம்யூனிஸ்டுகள் மத்தியிலே நான் பேசியிருக்கிறேன், நாத்திகர்கள் மத்தியிலே பேசியிருக்கிறேன். அத்தனையும் எனக்கு அவர்கள் ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாஹிப், வட்டக்கார் ஜமீல் பாய், ஆ இவர்கள் என்னை எவ்வளவு என்னை பிரதானப்படுத்த முடியுமோ, எவ்வளவு என்னுடைய திறமைகளை ஆற்றல்களை பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அவர்கள் பயன்படுத்தினார்கள். இதனால் எனக்கு வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு எக்ஸ்போஷர், ஒரு நாலெட்ஜ், நான் எப்படி மற்றவர்களையும் ப- பழக வேண்டும் என்பது எனக்கு புரிந்தது. பிரச்சார உத்திகள் கற்றுக்கொண்டேன். அஸ்லம் சாஹிப்புடைய உருது ஆங்கில பேச்சுகளை இரண்டு மணி நேரம் கேட்டிருந்துட்டு அதை போலவே மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அன்றைக்கு எனக்கு இருந்தது. அவர்கள் எந்த இடத்தில் ஏற்றினார்கள், எந்த இடத்தில் இறக்கினார்கள், எப்படியெல்லாம் கையை காட்டினார்கள், அத்தனையும் பேசுவேன். இப்ப அது இல்லை, புரியுதா? ஆனால் அந்த நேரத்தில் இளமையில அதெல்லாம் இருந்தது. அப்ப இதெல்லாம் வந்து அவர்களை பார்த்து, அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சார பாணியை பார்த்து நான் கற்றுக்கொண்டவன். அந்த நன்றி எனக்கு இன்னைக்கும் இருக்கிறது. யாரும் அந்த நன்றியை மறந்து விடுங்கள் என்று சொன்னால் என்னால் முடியாது, அது மறக்க முடியாது என்னால். புரியுதா உங்களுக்கு? அது அப்படி ஒரு ஒரு மௌலவியை அவர்கள் உருவாக்கினார்கள், சமுதாயத்துக்கு பயனுள்ளவனாக என்னை ஆக்கினார்கள். நான் அது அது வந்து அதை விட்டுருங்க, ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக சொன்னேன். இப்ப வளமான இந்தியாவிற்கு ஆலிம்களின் பங்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வளமான இந்தியான்னு சொன்னா பொருளாதார வளத்திற்கு அப்படின்ற ஒரு அர்த்தம் கூட வைக்கலாம். ஆனால் உலமாக்கள் யாருமே தொழிலதிபர்களும் இல்லை, பெரும்பாலோர் வியாபாரிகளும் இல்லை. அவர்கள் இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்ய முடியாது. அப்ப என்ன வளமான இந்தியா? வளமான இந்தியா என்றால் அறிவுபூர்வமான இந்தியா. ஏனென்றால் அறிவு இருக்கிறதே அதுதான் வளத்திற்கு ஆதாரம். அது பொருளாதார வளமாக இருந்தாலும் அந்த அறிவுதான் அந்த பொருளாதார வளத்துக்கு காரணம். உதாரணமாக இன்றைக்கு அமெரிக்காவை சூப்பர் பவர் என்று சொல்கிறோம், இஸ்ரேலை ஹைடெக் பவர் என்று சொல்கிறோம். இதெல்லாம் எப்படி வந்துட்டு அவர்கள் ஹைடெக்காக எப்படி மாறினார்கள்? எப்படி அவர்களுக்கு அந்த அளவுக்கு செல்வம் எப்படி கொட்டியது? அமெரிக்காவுடைய டெக்னாலஜியை வைத்துத்தான் அரபு நாட்டிலே அரபு எண்ணெயை உருவாக்குகிறார்கள், எண்ணெயை வந்து ஆழ்ந்தெடுக்கிறார்கள். அமெரிக்காவுடைய டெக்னாலஜி இல்லை என்றால் அரபு நாட்டு எண்ணெய் வீணாக போய்விடும். அதை அவர்கள் கண்ட்ரோல் செய்கிறார்கள். காரணம் அந்த தொழில்நுட்ப அறிவு. சவுதி அரேபியாவுடைய பெட்ரோலியம் மந்திரி சொன்னார், நாங்கள் சம்பாதிக்கிற எங்களுடைய இந்த பெட்ரோல் வளத்தில் இருபத்தைந்து சதவீதம் தான் எங்களுக்கு கிடைக்கிறது, மற்றபடிக்கு எழுபத்தைந்து சதவீதத்தை அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் தான் எடுத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னார். அப்போ யாருடைய பூமியில் எந்த வளம் இருக்கிறதோ அவர்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் தான். ஆனால் யாருடைய மூளையில் அறிவு இருக்கிறதோ தொழில்நுட்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம். நான் வேலை பார்த்த இடிஏ உடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அல் குறை, அல் குறை இடத்துல ஒரு ஜப்பானியர் வந்து பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்ன சொன்னார், நாங்கள் எல்லாம் இப்பொழுது நாங்கள் எங்களுடைய நவீன கருவிகளை வைத்துக் கொண்டு பெட்ரோல் எங்கே இருக்கிறது என்று தேடுவதில்லை. அப்ப என்னதான் செய்றீங்கன்னு கேட்டார். எங்கே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம், அங்கே போய் தோண்டி பார்க்கிறோம், அங்கே பெட்ரோல் கிடைக்கிறது எங்களுக்கு, அந்த பிளாக் கோல்டு கருப்பு தங்கம் கிடைக்கிறது என்று சொன்னார். அதற்கு அல்குரைர் சொன்னாரு, என்னதான் இருந்தாலும் ஒரு முஸ்லீம் தானே. அவர் என்ன சொன்னாரு, அதை விட ஒரு அருமையான ஐடியா நான் சொல்லுகிறேன். என்னன்னு, நீங்கள் முஸ்லீமாக மாறிவிடுங்கள், உங்களுக்கு கீழேயும் அந்த பொக்கிஷம் கிடைக்கும் என்று சொன்னார். இது நடந்தது. நான் அங்கே பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலே மொழிபெயர்ப்பாளராக துபாயிலே அதனுடைய தலைமையகத்தில் நான் இருந்த பொழுது இது நடந்தது. அப்போ இது நான் வந்து அவருடைய அது ஈமானை காட்டுகிறது, அது வேற விஷயம். ஆனா அவன் சொன்னது, அவன் அந்த ஜப்பானியனாகட்டும் அல்லது சீனர்களாகட்டும் அல்லது அமெரிக்கர்களாகட்டும் இன்றைக்கு உலகத்திலே உயர்ந்து நிற்கிறார்கள் என்றால் எப்படி அந்த பணம் வந்தது, எப்படி அந்த செல்வம் வந்தது என்றால் அந்த மூளை, பவர் ஆஃப் பிரெயின், அந்த மூளை தான். நைன் லெவன் என்று உங்களுக்கு தெரியும். அதாவது அக்டோபர் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்னில் இரண்டு இரட்டை கோபுரங்கள் மீது தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல் நடத்த அடுத்த நாள், அடுத்து ரெண்டாவது நாள் இது ஜெர்மனியிலே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த கான்ஃபரன்ஸ்ல முஸ்லீம்களை ரொம்ப கேவலமா பேசினாங்க. முஸ்லீம்கள் காட்டு மிராண்டிகள், அவர்கள் வாழ்வதற்கே தகுதி இல்லாதவர்கள், அவர்கள் இப்படித்தான் செய்வார்கள், அழிவு அழிவு வேலைத்தான் செய்வார்கள் என்று சொன்னார். ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மின்னசோட்டா என்ற அமெரிக்க மாநிலத்தின் அந்த தலைமையகத்தில் முன்னூத்தி ஐம்பது, அதாவது அமெரிக்கால லட்சக்கணக்கில் ஐடி கம்பெனிங்க இருக்குது, ஆயிரக்கணக்கில், அதுல முன்னூத்தி ஐம்பது I T company leaders leaders in I T, I T ஃபீல்டில் தலைமை வகிக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பது கம்பெனிகள் சேர்ந்து ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள். அன்றைக்கு ஹியூலட் பேக்கெட் என்ற, ஹியூலட் பேக்கெட்ன்றாங்க இல்லையா, அந்த I T company, அந்த I T company அதனுடைய இதுவெல்லாம் வருதுங்களே, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் எல்லாமே வருது. நான் அந்த ஹியூலட் பேக்கெட்டுடைய சிஇஓ, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தவர், அவர் என்ன சொல்லுகிறாங்க, இதை பற்றிலாம் பேசுகிறாங்க. இதை பற்றி, அதாவது இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ தான் இப்போ தான் ஒரு டெரர் அட்டாக் நடந்தது, அதனால் நம்ம இண்டஸ்ட்ரியல் தான் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க கடைசியில், நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு வரலாற்றை சொல்லுகிறேன்.
ஐரோப்பா இருண்ட கண்டத்திலே இருந்த பொழுது, இருண்ட இருண்ட காலத்திலே இருந்த பொழுது, அப்பொழுது ஒரு நாகரிகம் இருந்தது இந்த உலகத்தில். அந்த நாகரிகம் ஐரோப்பியர்கள் இருளிலே மூழ்கி கிடந்த நேரத்திலே அந்த நாகரிகம் ஒளி வீசி பறந்து கொண்டிருந்தது, ஒளி வீசிக் கொண்டிருந்தது. ஐரோப்பியர்கள் குளிக்க தெரியாமல் இருந்த நேரத்திலே அவர்கள் பகதாதிலே, ஒவ்வொரு பகதாதுன்னு சொன்னா அந்த அம்மா, அவர்கள் குளி குளிப்பின் கடமைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் குளிக்க கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கும் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தார். ஐரோப்பா அநாகரிகமான நிலையில இருந்தது. ஐரோப்பாவில் அறிவு என்பது கிடையாது. அந்த நேரத்தில் அவர்கள் தான் என்னானுங்க, இந்த உலகத்துக்கே அறிவை ஊட்டினார்கள். அந்த சமுதாயத்தில் தான் தாவரவியல் தந்தை பிறந்தார் இப்னு பைத்தான். அந்த சமுதாயத்தில் தான் father of chemistry father of chemistry வேதியியலின் தந்தை நான் ஜாபிர் பின் ஹையான் என்பார். அல் கேபர், அவங்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க, அல் கேபர்னு சொல்லுவாங்க. புரியுதா? அல் கேபர் பிறந்தார். அந்த சமுதாயத்தில் தான் அல் ஹசன், அதாவது ஹசன் பின் ஹைசம் என்ற அந்த கண்ணியல் துறையில, ஒளியியல் துறையில மிகப்பெரிய மேதை. முதன் முதலாக இந்த உலகத்துக்கு சொன்னவர் யார்? எல்லாரும் அதுக்கு முன்னால கண்ணிலிருந்து ஒளி புறப்பட்டு ஒரு பொருளை பார்க்கிறது என்று நினைத்தார்கள். அவர் அதை நிரூபித்துக்காரர். Simple logic. கண்ணிலிருந்து ஒளி புறப்பட்டு ஒரு பொருளை பார்ப்பதாக இருந்தால் நீங்கள் இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பார்ப்பதற்கு உங்களுக்கு சக்தி இருக்க வேண்டும். நீங்கள் வெளிச்சத்தில் இருந்தாலும் இருட்டில் இருக்கும் பொருளை உங்களால் பார்க்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் இருட்டில் இருந்தாலும் வெளிச்சத்தில் இருக்கிற பொருளை நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்போ அந்த பொருளில் ஒளி பட்டு தெரித்து அது உங்களுடைய கண்ணிலே பிரதிபலிக்கும் போதுதான் உங்களால் பார்க்க முடியும். Light and vision. அதாவது இன்னைக்கு வந்து நவீன நவீன விஞ்ஞானத்தின் தந்தையாக பிரான்சிஸ் பேக்கன், ரோஜர் பேக்கனை சொல்றாங்க. ஆனா இவர் இந்த பிரான்சிஸ் பேக்கன், ரோஜர் பேக்கன் தான் எங்கிருந்து இந்த அறிவை பெற்றார்கள்? தன்னுடைய லைட் அண்ட் விஷன் என்ற புத்தகத்திலே ஐந்தாவது தொகுதி சிப்பஸ் மேஜஸ், அதுல பூரா அவர் வந்து ஹசன் பின் ஹைசமை அப்படியே காப்பி அடித்து அல் ஹசனை காப்பி அடித்து எழுதிட்டார். அவரை காப்பி அடித்து மொத்தத்தையும் எழுதியிருக்கார். இதை நான் சொல்ல, ராபர்ட் பிரிஃபால்ட் தன்னுடைய மேக்கிங் ஆஃப் ஹியூமனிட்டி, நான் மனித இனத்தின் உருவாக்கம் என்ற அந்த தன்னுடைய புத்தகத்தை சொல்கிறார். அமெரிக்கன் லைப்ரரியை போய் அந்த புத்தகத்தை வாங்கி நான் சரிபார்த்தேன். அப்படிங்களா? அதே மாதிரி இப்படி பல பேர், பல விஞ்ஞானிகள், ஐரோப்பிய விஞ்ஞானிகள் இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ராபர்ட் கிரீன் இங்கர்சால் இது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே மிகப்பெரிய ஒரு அறிஞராக கருதப்பட்டவர். இல்லினாய்ஸ்ல அட்டர்னி ஜெனரல். அவருடைய அவருடைய பேச்சை கேட்பதற்கு மக்கள் காசு கொடுத்து போவார்கள். அப்படிப்பட்ட அவர் சொல்றார், thanks giving என்ற தன்னுடைய கட்டுரையை சொல்றார், ஷெல் we thank churches? நாம் சர்ச்சுகளுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா? இல்லை, சர்ச்சுகள் செய்த அநியாயம், அறிவுக்கு எதிராக, விஞ்ஞானிகளுக்கு எதிராக அவர்கள் செய்த அட்டுழியங்கள். ஷெல் we thank priests? நாம் பாதிரியார்களுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா? அவர்கள் செய்த அநியாயங்கள். பக்கம் பக்கமா சொல்லிட்டு லாஸ்ட்ல என்ன சொல்றாரு? No, we shall thank Muhammad and his followers. நாம் முகமதுக்கும் முகமதை பின்பற்றிய முஸ்லிம்களுக்கும் தான் நன்றி செலுத்த வேண்டும் செலுத்த வேண்டும். Who established universities and laboratories. அவர்கள் தான் பல்கலைக்கழகங்களை நிறுவினார்கள், அவர்கள் தான் ஆய்வகங்களை நிறுவார்கள் நிறுவினார்கள். Who laid foundations to modern science. இந்த நவீன விஞ்ஞானத்துக்கு அவர்கள் தான் அடிக்கோலிட்டார்கள். யார் சொல்றது?
அக்னாஸ்டிக், அதாவது இறைவன் இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்கிறார். அந்த அக்னாஸ்டிக்காக இருந்த அந்த ராபர்ட் கிரீன் இங்கர்சால் சொல்கிறார், மனித இனத்தின் முன்னே for whom shall we thank for all these modern scientific developments? இன்றைக்கு நாம் அடைந்திருக்கின்ற நவீன முன்னேற்றங்களுக்கு, நவீன விஞ்ஞான முன்னேற்றங்களுக்கு யாருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும்? இந்த முஸ்லிம்களுக்கு தான் நன்றி செலுத்த வேண்டும். இந்த சர்ச்சுகளுக்கோ இந்த திருச்சபைகளுக்கோ அல்லது இந்த பாதிரியார்களுக்கோ அல்ல என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆதாரத்தோடு சொல்கிறார். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு கேட்டா ஒரு பாயிண்ட் இருக்கு. அன்றைக்கு இருந்த அத்தனை அத்தனை விஞ்ஞானிகளும் ஆலிம்களாக இருந்தார்கள். குரான் ஹதீஸ்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்க. இன்றைக்கு உங்களிடத்திலே islam விஞ்ஞானத்தை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கவில்லை. மௌலானாக்கள்கிட்ட இந்த உலகம் எதை கேட்கிறது? இந்த இஸ்லாமிய உலகம் என்றால் நீங்கள் எங்களுக்கு தீனை கற்றுத்தாருங்கள், அது கற்றுத்தந்தால் போதும். நீங்கள் தீனை புரிந்து கொண்டு நீங்கள் எங்களுக்கு இது அந்த புரிய வையுங்கள், அதை சொல்லுங்கள். இதை தான் கேட்கறாங்க. நம்ம கிட்ட விஞ்ஞானத்தை கேட்கறாங்க. ஆனால் இன்றைக்கும் அரபுல வந்து உலமா என்ற வார்த்தை யாருக்கு பயன்படுத்த தெரியுமா? உலமானா சயின்டிஸ்ட். நல்லா எடுத்து பாருங்க, அரபி டிக்ஷனரிக்கு போய் போய் பாருங்க. உலமானா யாரு? சயின்டிஸ்ட். அதாவது விஞ்ஞானிகளுக்கு தான் உலமான்றாங்க. அப்ப நம்ம சொல்றோமே உலமானா உலமா உத்தீன், மார்க்க அறிஞர்கள், அவர்களைத்தான் வந்து உலமா உத்தீன் வாங்க. மற்றவங்கள தான் உலமான் தான் சொல்லுவாங்க. ஒரு டாக்டர் ஒரு ஆலிம் தான், ஒரு என்ஜினியர் ஒரு ஆலிம் தான், ஒரு லெபார்டரியில வேலை பார்க்குற ஒரு ஆலிம் தான். அவர்கள் தான் என்னை அஞ்சுவார்கள் அல்லாஹ் சொல்வான். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா. நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் என்னுடைய அடியார்களில் உலமாக்கள் தான். ஏன்? அந்த உலமாக்களுக்கு தான் தெரியும் என்னுடைய இயற்கையின் அதிசயங்கள், இந்த உலகத்தை நான் எப்படி படைச்சிருக்கேன், இந்த பால் வீதிகள், இந்த பிரபஞ்சம், இந்த சூரிய குடும்பங்கள், நான் இந்த நட்சத்திர மண்டலங்கள் எல்லாத்தையும் அவங்க பார்க்கறாங்க. அதே மாதிரி அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகத்தை பார்க்க கூடாதா, அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று. குரான் தாங்க இம்பெட்டஸ், குரான் தான் வந்து தூண்டுகோல் விஞ்ஞானத்துக்கு, நவீன விஞ்ஞானம். அதை படித்த முஸ்லிம்கள் ஒட்டகத்தை ஆராய்ந்தார்கள், எல்லா விலங்குகளையும் ஆராய்ந்தார்கள், ஏராளமான ஜுவாலஜிஸ்டுகளையும் பயாலஜிஸ்டுகளையும் அந்த ஒரு ஆயத்தை உருவாக்கி, அந்த ஒரு ஆயத். அதே மாதிரி அவர்கள் வானத்தை பார்க்க கூடாதா, அது எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது, வானியல் மேதைகள் உருவானார்கள். அந்த காலத்திலே அல்பீருனியை பத்தி அபு அபு ரைஹான் அல்பீருனியை பத்தி ஆர்னால்ட் டாயின்பி சொல்றார். ஆர்னால்ட் டாயின்பி யாரு? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால இறந்தவர், உலக புகழ்பெற்ற பிரிட்டிஷ் ஹிஸ்டோரியன். இந்தியாவில வாழ்ந்தார் அவர். இந்தியாவில அபுல் கலாம் ஆசாத் வந்து ஆச்சரியமா பார்ப்பாராம் ஆர்னால்ட் ஆர்னால்ட் டாயின்பி. ஏன்னா அபுல் கலாம் ஆசாதுடைய அறிவை பார்த்து அவர் பிரமித்தவர். காலையில போய் ஒரு குறிப்பு குறிப்பேட்டோட போய் உட்கார்ந்துக்கிட்டு, இந்தியாவின் முதல் கல்வி மந்திரி, சுதந்திர போராட்ட தியாகி அபுல் கலாம் ஆசாத் கிட்ட அவர் பேசுறதெல்லாம் குறிப்பு எடுத்துக்கிட்டே இருப்பார் ஆர்னால்ட் டாயின்பி. அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் சொல்கிறார், Al Biruni is the scientist of all times. Biruni சாதாரண மனிதர் அல்ல. ஆயிரம் ஆண்டு அவர் ஆயிரம் ஆண்டு முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால எல்லாரும் கொண்டாடினாங்க. எங்களுடைய விஞ்ஞானிட்டு ரஷ்யா கொண்டாடிச்சு, ஈரான் கொண்டாடிச்சு, எல்லாம் கொண்டாடினாங்க. ஏன்னா அந்த ஏரியா.
அவரை பற்றி ஆல்நாட் டைம்ஸ் எங்களுடைய, அதாவது இந்த உல இந்த சயின்டிஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ், இந்த உல எல்லா காலத்துக்குமான விஞ்ஞானி அவர். மேத்தமெட்டிக்ஸ்ல, ஆஸ்ட்ரானமில எல்லாத்துலயும் ரொம்ப பெரிய ஆள். யார் அவங்கெல்லாம்? குரானையும் ஹதீஸையும் கற்றுத் தேர்ந்த உலமாக்கள். இன்றைக்கு உலகம் உங்களிடத்துல விஞ்ஞானத்தை எதிர்பார்க்கவில்லை. அந்த கோர்லி ஃபியரினோ, அவங்க பேர் வந்து கோர்லி ஃபியரினோ. அந்த கோர்லி ஃபியரினோ அது ஹெச்பியோடைய ஹியூலட் பேக்கர்டுடைய அந்த சி இவங்க சிஇஓ சொன்னாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்க யாருன்னு சொல்லலை. அதுக்கடுத்து ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இன்றைக்கு அந்த அந்த நாகரிகத்தில் தோன்றிய ஒரு விஞ்ஞானி, அவருடைய விஞ்ஞானத்தை வைத்துத்தான் அல்கோரிதம் என்ற இன்றைய நம்முடைய இதுவே இருக்குது. அந்த அல்கோரிதம் இல்லாவிட்டால் கம்ப்யூட்டர் கிடையாது, சாஃப்ட்வேர் கிடையாது. அந்த அல்கோரிதத்தை தந்தவர்கள் அந்த சமுதாயத்தை, அந்த நாகரிகத்தை சேர்ந்தவர்கள் யாரு? அல்ஹாரிஸ்மி. அல்ஹாரிஸ்மி பேர் தான் அல்கோரி அல்கோரிதம், வேற எதுவும் கிடையாது. புரியுங்களா? அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த பியூர்லி சொல்லிட்டு லாஸ்டா சொல்றாங்க, that civilization was Islamic civilization. நான் சொல்லுகின்ற அந்த நாகரிகம் எது என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எந்த நாகரிகத்தை நீங்கள் காட்டுமிராண்டி நாகரிகம் என்று நினைக்கிறீர்களோ அந்த நாகரிகத்தை தான், அந்த நாகரிகம் தான் இதான் நமக்கு கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்ட்டு அவர் சொல்றார். அப்போ என்ன? Knowledge is power. நாம் இந்த சமுதாயத்துக்கு ஆலிம்கள் கொடுக்க வேண்டியது என்ன? நாலேஜ். இந்த நாலெட்ஜை இந்த சமுதாயத்துக்கு இந்த அறிவை கொடுங்க. இந்த அறிவு வளமாகிவிடும். இந்த இந்த சமுதாயம் வளமிக்க சமுதாயமாக மாறிவிடும். நீங்கள் இந்த அறிவை கொடுத்தால் அவர்கள் விஞ்ஞானத்திலும் முன்னேறுவார்கள், தொழில்நுட்பத்திலும் முன்னேறுவார்கள். ஜார்ஜ் புஷ் என்ன சொன்னாரு? I cannot go against Jews. நான் யூதர்களுக்கு எதிராக நான் போக முடியாது. ஏனென்றால் because they are manning all the installations of U S A. நான் அமெரிக்காவின் எல்லா இன்ஸ்டாலேஷன்ஸையும், எல்லா முக்கியமான விஷயம் இது இன்ஸ்டாலேஷன்ஸ்னா ஸ்தாபிதங்கள், முக்கியமான இதுங்க பெரிய பெரிய கட்டமைப்புகள், அத்தனை கட்டமைப்புகளும் அவங்க தான் நிர்வாகம் பண்றாங்க. நாசா யாருக்கிட்ட இருக்கு? நாசா யூதர்கள் கையில இருக்கு நாசா. அதே மாதிரி அமெரிக்காவுடைய அந்த சென்ட்ரல் கமாண்ட் இருக்கு பாருங்க, அந்த பென்டகனை கண்ட்ரோல் செய்யக்கூடிய அந்த மிலிட்டரி அட்வைசரி பாடி, அது யாரிடத்தில் இருக்குது? யூதர்களிடத்தில் இருக்கு. சரிங்க, ஃபெடரல் பேங்கே வந்து அமெரிக்க கவர்மெண்ட் கிட்ட, பைடன் கிட்ட, ட்ரம்ப் கிட்ட கிடையாதுங்க. ஃபெடரல் பேங்க் யாருக்கு தான்? யூதர்கள் கிட்ட இருக்கு. அவர்கள் தான் அமெரிக்க டாலரை அச்சடிக்கிறார்கள். யூதர்கள் எப்படி இப்படி வந்தார்கள்? அவர்கள் திட்டமிட்டார்கள். முன்னூறு வருஷத்துக்காக, நானூறு வருஷத்துக்காக திட்டமிட்டார்கள். உலகத்தை தங்களுடைய பொருளாதார வலைக்குள்ளே வீழ்த்தினார்கள், தங்களுடைய மீடியா வலைக்குள்ளே வீழ்த்தினார்கள். உலகத்தின் பொருளாதாரம், உலகத்தின் மீடியா எல்லாம் அவன் வச்ச கலாச்சாரம் தாங்க இன்னைக்கு. நீங்க வந்து ரியாலிட்டி ஷோ வந்து நம்ம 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 டிவில தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அமெரிக்க அமெரிக்க டிவில வந்தால் தான் இந்தியா டிவிக்கு ரியாலிட்டி ஷோ. அந்த ரியாலிட்டி ஷோ நீங்க ஜப்பான்ல போனா இருக்கும், சைனால போனா ரியாலிட்டி ஷோ இருக்கும், நீங்க கொரியாவுக்கு போனா ரியாலிட்டி ஷோ இருக்கும், நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் ரியாலிட்டி ஷோ. என்ன, அவன் நம் மீது ஒரு க ஒரு கலாச்சாரத்தை திணிக்கிறான். அந்த கலாச்சாரத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்திய பத்திரிகைகள் எதை வெளியிடுகின்றன? அமெரிக்க ரைட்டர் ஸ்தாபனம் இருக்கிறதா, ரைட்டர் என்ற யூத ஸ்தாபனம், அந்த கொடுக்கிற செய்திகளைத்தான் மற்ற மீடியாக்கள் வெளியிடுகின்றன. அப்ப அந்த அளவுக்கு பவர்ஃபுல். நான் சமு சமநிலை சமுதாயம் என்ற புத்தகத்திலே ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க யூதர்களின் பிடியில் உலக ஊடகங்கள் என்று நான் ஒரு கட்டுரை எழுதினேன். இந்த கட்டுரையை படித்துவிட்டு ஆனந்த விகடன் ஆசிரியர், குமுதம் ஆசிரியர் இவர்களெல்லாம் அவருக்கு போன் போட்டு கேட்டிருக்காங்க, ஜாஃபர் சாதிக் பாகவி யாருங்க இது எழுந்து இவ்வளவு விஷயம் இருக்குதான்னு. இவ்வளவு பெரிய அறிவுஜீவிகள் அது தெரியல என்ன நடக்குதுன்னு, எப்படி அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க அந்த இதுவை மீடியாவை யாருக்கும் தெரியாது. பெப்சி முதல்ல வந்து யூதர்களுக்கு யூதர்களுக்கு பெப்சினாலே பிடிக்காது, அவங்க விலைக்கு வாங்கினாங்க. அதுக்கு பிறகு பேர் என்ன வச்சாங்க, பெப்சிக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க, pay every penny to save Israel, P P S I Pepsi. புரியுங்களா? ஒரு காலத்தில் பெப்சிக்கும் அவர்களுக்கும் இடையில எதிர் எதிர்ப்பு இருந்தது, ஊடகம் அதாவது மறைமுகமான பனிப்போர் இருந்தது. அந்த நிறுவனத்தை விலைக்கு வாங்கினார்கள். அவர்கள் எப்படி வாஷிங்டன் போஸ்டை நிலை விலைக்கு வாங்கினார்கள், அவர்கள் எப்படி வந்து நியூயார்க் டைம்ஸை விலைக்கு வாங்கினார்கள், எல்லாமே அதில் எழுதியிருந்தேன் அந்த கட்டுரை. அந்த கட்டுரையை மீண்டும் சமூக உயிரோட்டம் என்ற பத்திரிகையில மீண்டும் மறுபதிப்பு செய்தார்கள் பத்து வருஷத்துக்கு பிறகு. அப்ப என்ன யோசித்து பாருங்கள், யூதர்கள் இருக்கிறார்கள், ஜைனிஸ்டுகள் உலகத்தை அடிமைப்படுத்துவதற்காக திட்டமிடுகிறார்கள், முஸ்லிம்களே ஆலிம்களே உலகத்தை சுதந்திரப்படுத்துவதற்காக நீங்கள் திட்டமிடுங்கள். ஒரே இதுதான். ஆனா அந்த வேலையை அவன் அதுக்காக செய்யறான், நம்ம இதுக்காக செய்யணும். அப்போ எம் என் ராய் என்ன சொல்றாரு, தன்னுடைய ஹிஸ்டாரிக்கல் ரோல் ஆஃப் islam என்ற புத்தகத்தை என்ன சொல்றாரு தெரியுமா? அவரு எம் என் ராய் படிச்சு பார்த்து அசந்து போயிட்டான். அவர் கம்யூனிஸ்ட் வியூ பாயிண்டை எழுதியிருக்காரு. யாரு? எம் என் ராய். அதுல ஆனா அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, இன்றைக்கு ஐரோப்பிய எழுச்சிக்கு காரணம் யார்? ஐரோப்பாவில் ஏற்பட்டிருக்கின்ற ரிசர்ஜன்ஸ், இந்த ரிசர்ஜன்ஸ் அல்ல ரினைசன்ஸ், இந்த ரினைசன்ஸுக்கு யார் காரணம் என்றால் அவர்ரோஸின் கருத்துகள். அவர்ரோஸ் யாருங்க? அவர்ரோஸ் யாருக்காவது தெரியுமா? யார் அவர்ரோஸ்ன்னு சொல்லுங்க. அதை யாரையாவது எழுந்து. மிகப்பெரிய இஸ்லாமிய ஆலிம் இப்னு ருஷ்து, இப்னு ருஷ்த சொல்றாரு. இப்னு ருஷ்துடைய கருத்துக்களை படித்துத்தான் வால்டேர் உருவானார். இப்னு ருஷ்துடைய கருத்துக்களை படித்துத்தான் ரூசோ உருவானார். ஐரோப்பிய நாகரிகம் இப்னு ருஷ்துடைய கருத்துக்கள். அவர்ரோஸ் அவர்தான் ஐரோப்பிய இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல்ஸை அவர் தான் வந்து இது பண்ணார், பாதித்தார். அவருடைய கருத்து தான் எல்லாமே. யார் சொல்றது? நான் சொல்ல, எம் என் ராய் சொல்றாரு தன்னுடைய ஹிஸ்டாரிக்கல் ரோல் ஆஃப் islam என்ற புத்தகத்துல. அந்த புத்தகத்தை நான் படிச்சேன், புரியுதா? படிச்சுட்டு தான் சொல்றேன் இதெல்லாம். அதே மாதிரி ராபர்ட் கிரீன் இங்கர்சால்னா செகண்ட் ஹேண்ட் கிடையாது. நான் அந்த புத்தகத்தை வாங்கிட்டேன், the speeches and essays of Robert Green Ingersoll. அந்த புத்தகம் இன்னும் என்கிட்ட இருக்குது, புரியுங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க, அவர் என்ன சொல்றார் எம் என் ராய், இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை முடிஞ்சிச்சு, இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுத்தந்தவர், இந்த உலகத்துக்கு மனித உரிமை என்றால் என்ன, நான் சுதந்திரம் என்றால் என்ன, நான் கருத்து சுதந்திரம் என்றால் என்ன, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தவங்க முஸ்லீம்ங்க. ஐரோப்பிய நா அவங்க சொல்றாங்கல்ல, பிரெஞ்சு புரட்சிக்கு வால்டேர் ரூசுவோடைய கருத்துக்கள் தான் காரணம்னு. வால்டேர் சொல்றான், இஸ்லாத்தை வெறித்துக் கொண்டுள்ள வால்டேர் நாற்பது ஆண்டுகள் இஸ்லாத்தை படிக்கிறான். அதுக்கு பிறகு அவன் சொல்றான், ஜான் கால்வின், ஜான் நாக்ஸ் இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய புரட்சியாளர்கள் என்று கிறிஸ்தவ உலகம் கருதுகிறது. நான் சொல்லுகிறேன், neither worth the shoes of Muhammad, Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செருப்பு கூட இவர்கள் இணையாக மாட்டார்கள் அப்படின்னு சொன்னான். இன்னொரு இடத்துல சொன்னான், அவருடைய செருப்பின் அந்த லேஸ் இருக்கிறது அல்லவா, அந்த பூட்ஸுடைய லேஸ், அதை பிரிக்கிறதுக்கு கூட இவங்களுக்கு தகுதி இல்லை.
யாரு? வால்டர். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாலெட்ஜ் is power. ஆலிம்கள் அந்த மார்க்க ஞானத்தை சரியான முறையில் இந்த மக்கள் மத்தியிலே பதித்து விட்டால், கல்வியின் உயர்வை அவர்களை உள்ளத்திலே அவர்கள் ஆழமாக பதிய வைத்து விட்டால் இந்த சமுதாயம் முன்னேறும். இந்த சமுதாயம் கல்வியில் உயர்ந்து நிற்கும், தொழில்நுட்பத்தில் உயர்ந்து நிற்கும். இது வளமான இந்தியாவை உருவாக்கும். வெறும் இதுல மட்டும் இல்லை, இஸ்லாமிய துறையில் மட்டுமில்லை, இந்த நாட்டு நாலேஜ் இருக்கிறதே, இந்த அறிவு தேடல், இந்த அறிவு தேடலை முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே விதைத்து விட்டால் இந்த இந்தியா பொருளாதாரத்திலும் வளம் பெறும், எல்லா விதத்திலும் வளம் பெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த இந்த ராபித்தத்துல் உலமா அமைப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு.